12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் அடுத்து உயர்கல்வியில் என்ன படிக்க வேண்டும் உயர்கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சி செய்யூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் பாபு தலைமையில் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் இலத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட பவுஞ்சூர் பகுதியில் செய்யூர் தொகுதிக்குட்பட்ட அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு உயர்கல்வி வழிகாட்டுதல் நிகழ்ச்சி செய்யூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் ஐஜி மௌரியா ஐபிஎஸ் மற்றும் ஆட்சி தமிழ் ஐஏஎஸ் அகாடமி நிறுவனர் வீரபாபு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள முக்கிய அரசு கல்லூரிகள் மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரிகளின் பேராசிரியர்கள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு அறிவுரையை வழங்கினர். அதனைத் தொடர்ந்து 12ஆம் வகுப்பில் செய்யூர் தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள அரசு பள்ளிகளில் தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் மற்றும் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களை கௌரவிக்கும் விதமாக தொகுதியில் அதிக மதிப்பெண்கள் எடுத்து முதல் 4 இடங்களை பிடித்த மாணவிகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள், மக்கள் பிரதிநிதிகள் சால்வை அணிவித்து மாலை அணிவித்து சிறப்பு செய்து பாராட்டினர். அதனைத் தொடர்ந்து முதல் 4 இடங்களை பிடித்த மாணவிகளுக்கு கல்லூரி படிப்பு செலவு முழுவதும் செய்யூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் பூ பாபு ஏற்றுக்கொள்வதாக தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து மாணவர்கள் பெற்றிருந்த மதிப்பெண்களுக்கு ஏற்ப என்னென்ன துறைகளை சார்ந்து படிக்க வேண்டும் என அறிவுரை வழங்கப்பட்டது. தொடர்ந்து மாணவர்களிடையே அறிவுரை வழங்கிய செய்யூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் பாபு கூறுகையில், மாணவர்கள் பெற்றோரின் வறுமைகளை புரிந்து கொண்டு நன்றாக படிக்க வேண்டும் எனவும், குறிப்பாக செல்போன்களை அதிகமாக பயன்படுத்தக்கூடாது எனவும், இதுவரையிலும் வீட்டிற்கு சென்றால் எனது போனை சுவிட்ச் ஆஃப் செய்து வைத்துள்ளதாகவும், அதேபோன்று நீங்களும் செல்போனில் இருந்து சற்று தள்ளி இருந்து மதிப்பெண்களை அதிகம் பெறுவதற்கான முயற்சியில் ஈடுபட வேண்டும் எனவும், கல்லூரி படிக்கும் மாணவர்கள் முழு முயற்சியாக கல்லூரி படிப்பை முடித்து வாழ்க்கையில் நல்ல இடத்தை பிடிக்க பாடுபட வேண்டுமென அறிவுரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் இலத்தூர் ஒன்றிய வட்டாட்சியர் சரவணன், இலத்தூர் ஒன்றிய பெருந்தலைவர் மற்றும் திமுக மக்கள் பிரதிநிதிகள், விசிக மக்கள் பிரதிநிதிகள், கல்லூரிகளைச் சேர்ந்த ஆசிரியர் பெருமக்கள், மாணவர்களின் பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
கல்லூரியும் சரிதான், அந்த பாடமும் சரிதான், சம்மந்தம் இல்லாமல் இருக்கும். தயவுசெய்து புரிஞ்சுக்கங்க. ஏன்னா இதை மாதிரி நிறைய பிள்ளைங்க வந்து காலம் கடந்து போய் அந்த ப்ளஸ் டூவோட வந்து அந்த ட்ராப் ஆனது நிறைய நான் பார்த்துருக்கேன். இதே ஒரு கல்வி கற்காத சமூகத்தில் வந்து முதல் பட்டதாரி நம்ம பிள்ளைங்க வரப்போகிறாங்க.